ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகளை பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தை மாத அமாவாசையினுடைய சிறப்பு பதிவு. தை அமாவாசை அன்று என்னவெல்லாம் நாம் செய்ய வேண்டும், செய்வதற்கான சிறப்பான நேரங்கள் என்ன அப்படிங்கிறதோட இந்த அமாவாசை அன்று வழிபடுவதற்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிற அனைத்தையும் இந்த பதிவில விரிவாக தெரிந்து கொள்ளலாம் வாங்க. பொதுவாக மாதம் தோறும் வரக்கூடிய அமாவாசை மிக சிறப்புக்குரியது அப்படிங்கிறது நம் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அதுல சிறப்பான அமாவாசைகள் அப்படின்னு சில அமாவாசைகளை நாம கொண்டாடுறோம். ஆடி அமாவாசை, அது போல தை அமாவாசை. இந்த தை அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது அப்படின்னு நம்ம சொல்றோம். என்ன காரணம்? முன்னோர்களுக்கு நாம் கொடுக்கக்கூடிய தர்ப்பணம் அப்படின்னு சொல்லக்கூடிய நீர்த்தார் கடன், அதை நாம் இந்த நாளில் செய்கிற போது அது நம்முடைய முன்னோர்களை முழுமையாக சென்று அடைகிறது. அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடனை நாம் சரியாக செய்து விட்டோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில நடைபெறக்கூடிய செயல்களில் தடைகள் இன்றி நடக்க வேண்டிய காலத்துல நடக்க வேண்டிய விஷயங்கள் சரியாக நடக்கும். கல்யாணம் ஆகணுமா? அந்த வயசுல சரியா கல்யாணம் ஆகும். குழந்தை பேரு வேணுமா? அந்தந்த வயதுல குழந்தை பேரு அப்படிங்கிறது சரியாக நமக்கு கிடைக்கும். அப்ப இது எதுவுமே தள்ளி போகாது. உரிய காலத்தில் நமக்கு கிடைப்பதற்கு உண்டான முன்னோர்களினுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அழகான அற்புதமான விரத நாளாக நாம கடைபிடிக்கக்கூடியதுதான் இந்த அமாவாசை. சரி, இந்த நாள்ல நாம் செய்வது முன்னோர்களுக்கு சென்று சேருகிறதா? தொடர்ந்து நம்ம அமாவாசை பதிவுகள் நிறைய பார்த்துருக்குறோம். அதுல நிறைய பேருக்கு இப்படி ஒரு கேள்வி இருக்கலாம், இந்த நாளை ஏன் தேர்வு செய்தார்கள் அப்படின்னா அதற்கும் ஒரு காரணம் இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்களேன், நவகிரகங்கள். இந்த ஒன்பது கிரகங்களும் ஒன்பது வகையான தன்மைகளோடு நம்முடைய வாழ்க்கையில் இணைந்திருக்கிறது. அதிலே சூரியன், சந்திரன் இரண்டும் பிரதானமான கிரகங்கள். இந்த சூரியன் அப்படிங்கிற கிரகம் நம்முடைய தந்தை வழியோடு தொடர்புடைய ஒரு கிரகம். ஒரு ஜாதகத்துல பலன் சொல்லணும் அப்படின்னா சூரியன் எப்படி இருக்கிறார் அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் தந்தை வழியை பற்றி பேச முடியும். அதே போல தாய் வழியை பற்றி பேச வேண்டும் அப்படின்னு சொன்னா சந்திரன் எப்படி இருக்கிறார் அப்படின்னு தெரிந்து கொண்டாதான் தாய் வழியை பற்றி நாம் பேச முடியும். ஆக ஒருவருக்கு முன்னோர் யாராக இருக்க முடியும்? தாய் வழியில் வந்தவர்களும் தந்தை வழியில் வந்தவர்களும் தான முன்னோர்கள். இந்த இரண்டு பேருக்கும் நாம் மரியாதை செய்ய வேண்டும். எந்த நாளில் செய்வது? ரொம்ப அழகா நம்முடைய முன்னோர்கள் தேர்வு செய்திருக்கிறாங்க பாருங்க.
சந்திரனும் சூரியனும் ஒரு நேர்கோட்டில் சந்திக்கின்ற நாளில் நாம் நம்முடைய முன்னோர்களை வழிபாடு செய்தால் அது முழுமையாக அவர்களை சென்று அடைகிறது. அப்போ சந்திரனும் சூரியனும் நேர்கோட்டில் சந்திக்கிற நாளாக நமக்கு அமையக்கூடியதுதான் அமாவாசை. இந்த அமாவாசை நாளில் நாம் செய்யக்கூடிய தர்ப்பணமாகட்டும், படையல் இட்டு வழிபடக்கூடிய வழிபாடாக இருக்கட்டும், அல்லது ஆலயங்களுக்கு சென்று நாம் கொடுக்கக்கூடிய அந்த பிதுர்க்கடனாக இருக்கட்டும், நீர்நிலைகளில் சென்று நீராடி செய்கின்ற தர்ப்பணம், இது இல்லாம நாம செய்யக்கூடிய தானங்கள், தர்மங்கள், விளக்கேற்றி வழிபாடு செய்வது, தலங்கள் தோறும் சென்று புனித தீர்த்தங்களிலே நீராடி வழிபாடு செய்வது, இவை அனைத்துமே நம்முடைய முன்னோர்களுக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியை தந்து அவர்கள் மேல் உலகத்திற்கு உண்டான நலன்களை பெற்றுக்கொண்டு நம்மை முழுமையாக ஆசீர்வதிக்கின்றார்கள். அதனாலதான் இந்த அமாவாசை திதி அன்று நாம் இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும் அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் சொன்னாங்க. ஏன்னா இப்ப நிறைய பேர் கேட்பாங்க இல்லையா, அமாவாசை அன்னைக்கு தான் செய்யணுமா, ஏன் மற்ற நாள்ல கும்பிட்டா இது நம்ம தாத்தா பாட்டிக்கு போகாதா அப்படின்னு கேட்டா அவர்களுக்கு பதில் சொல்லணும் இல்லையா? அதற்கு காரணம் இந்த நாளில்தான். நாம் ஒவ்வொரு நாளும் நமக்கு சிறப்புக்குரிய நாளாக வைத்து கொண்டாலும் ஒரு சில திதிகளும் ஒரு சில நட்சத்திரங்களும் அமையக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது விசேஷமானதாக நாம் கொண்டாடுறோம் இல்லையா? அதே போலதான் முன்னோர் வழிபாட்டுக்கு சிறப்புக்குரியது இந்த அமாவாசை. இப்போ இந்த அமாவாசைக்கு எவ்வளவு சிறப்புகள் இருக்கிறது அப்படிங்கிறத நாம தெரிந்து கொண்டோம். இந்த ஆண்டு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தை மாத அமாவாசை என்னைக்கு ஆரம்பிக்குது, விரதம் இருக்கக்கூடிய நாள் என்ன, நேரம் என்ன, வழிபாடு செய்வதற்கான நேரங்களை முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு வந்துருவோம். அதை தொடர்ந்து நாம் செய்யக்கூடிய வழிபாடுகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நமக்கு காலை ஏழு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடங்களுக்கு அமாவாசை துவங்குகிறது. பத்தாம் தேதி பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அதிகாலை நான்கு மணி முப்பத்தி நாலு நிமிடங்கள்ல நமக்கு அமாவாசையானது நிறைவடைகின்றது. ஆக நாம் அமாவாசை விரதம் இருக்கக்கூடிய நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் தேதி தான். இந்த ஒன்பதாம் தேதி எத்தனை மணியிலிருந்து தர்ப்பணம் செய்யலாம் அப்படின்னா காலை எட்டு மணிக்கு மேலே தான் நம்ம தர்ப்பணம் செய்ய ஆரம்பிக்கலாம். ஏன்னா அமாவாசை திதியே நமக்கு ஏழு ஐம்பத்தி மூணுக்கு தான் துவங்குகிறது. ஆக எட்டு மணி முதல் நாம தர்ப்பணம் ஆரம்பிச்சு மதியம் ஒரு மணி வரைக்கும் நாம தர்ப்பணம் செய்யலாம். அது வரைக்கும் தான் தர்ப்பணம் செய்வதற்கு சிறந்த நேரம். அதிலேயும் சிறப்பான நேரம் வேணும் அப்படின்னா பதினொன்னு முப்பது மணியிலிருந்து பனிரெண்டு முப்பது மணிக்குள்ள நாம் தர்ப்பணம் செய்வது மிக மிக சிறப்புக்குரியதாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. மதியான இலை போட்டு நாம பெரியவங்களுக்கு படைக்கிறதுக்கான நேரம் என்ன அப்படின்னா மதியம் ஒரு மணி பதினஞ்சு நிமிஷத்துல இருந்து மூணு மணி வரைக்கும் நாம படையல் இட்டு வழிபாடு செய்யலாம். மாலையில வீட்டிலேயோ அல்லது ஆலயத்திலேயோ சென்று விளக்கேற்றி வழிபடுவதற்கான நேரம் என்ன அப்படின்னா ஆறு முப்பது மணியிலிருந்து ஏழு முப்பது மணிக்குள்ள விளக்கேற்றி நாம் வழிபாடு செய்து கொள்ளலாம். இந்த ஆண்டு நமக்கு அதிகாலையிலேயே அமாவாசை இல்லை, அதனால எட்டு மணிக்கு மேல நாம தர்ப்பணம் செய்யணும். எப்பயுமே ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, தர்ப்பணம் செய்கின்ற போது சூரியனை சாட்சியாக வைத்து தான் நாம தர்ப்பணம் செய்யணும். விளக்கேற்றுகிற போது சந்திரனை சாட்சியாக வைத்து தான் நாம விளக்கேற்றணும். அதனாலதான் காலை சூரிய உதயத்திற்கு பின்னும் அது உச்சி பொழுதுல இருக்கிற வரைக்கும் தான் நாம தர்ப்பணம் செய்யணும். அதுதான் விசேஷமான நேரம் அப்படின்னு நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதனால்தான் உங்களுக்கு நான் இந்த நேரத்தை சிறப்பாக குறிப்பிட்டு கொடுத்திருக்கிறேன். இந்த நேரங்கள்ல நீங்க தர்ப்பணம் செய்து கொள்வது என்பது விசேஷமானது. தர்ப்பணம் எப்படியெல்லாம் செய்யலாம்? தை அமாவாசை ரொம்ப சிறப்பு. நதித்துறைகள்ல சென்று, அதாவது கடல், ஏரி, குளம், புனித தீர்த்தங்கள் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அங்க போய் நீராடி விட்டு அந்த நதிக்கரையிலேயே தர்ப்பணம் கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது. வாய்ப்பு இருக்கிறவங்க அதை மாதிரி செய்யுங்க. வாய்ப்பு இல்லை, நாங்க வேற மாநிலத்துல இருக்கிறோம், வேற நாட்டுல இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க வீட்டில இருந்தபடியே எள்ளும் தண்ணீரும் இறைத்து நாம் தர்ப்பணம் செய்து கொள்ளலாம். பக்கத்துல கோவில்ல போய் தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறவங்க கோவில்ல போய் தர்ப்பணம் கொடுக்கலாம். எங்கேயுமே முடியல அப்படிங்கிறவங்க எளிமையாக நான் எப்போதும் உங்களுக்கு சொல்ற மாதிரி தான் எள்ளும் தண்ணீரும் இறைத்து நம்முடைய முன்னோர்களை நினைத்து நாம் வழிபாடு செய்து கொள்ளலாம். இது காலையில முத முதல்ல நாம செய்ய வேண்டியது. அதற்கு பிறகு உங்களுடைய உபவாசத்தை காலையிலிருந்தே ஆரம்பிச்சிருங்க. எப்போதும் சொல்ற இந்த விஷயம்தான் திரும்பவும் நான் ஞாபகப்படுத்துறேன். பெண்கள் கணவர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் செய்யக்கூடாது. கணவன் இல்லாத பெண்கள் எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் செய்யலாம். மற்றவர்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா, காலையில கடவுளை ஒரு விளக்கேத்தி வழிபாடு பண்ணிட்டு எங்க மாமனாருக்கோ மாமியாருக்கோ அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ நான் வந்து வழிபாடு செய்யணும்னு நினைக்கக்கூடிய பெண்கள் மதியானம் இலை போடுறதுக்கு ஒரு நேரம் கொடுத்துருக்குறேன் இல்லையா, ஒன்னே ஹாலுக்கு மேல, அந்த நேரத்துல இலை போட்டு படைச்சு நம்முடைய முன்னோர்களுக்கு நம்முடைய வழிபாட்டை நாம் தெரிவித்துக் கொள்ளலாம். அதனால மதியம் இலை போடக்கூடிய நேரத்துல பார்த்துக்கோங்க. நம்முடைய முன்னோர்களுக்கு என்னவெல்லாம் பிடிக்குமோ அதையெல்லாம் நாம செய்து வைத்து அவர்களுக்கு படையல் இட்டு வழிபாடு செய்யக்கூடியதை மதிய நேரத்துல செய்யணும். இந்த வழிபாட்டை செய்கிற போதோ அல்லது செய்வதற்கு முன்பாகவோ ஒரு ரெண்டு பேருக்காவது மூணு பேருக்காவது கண்டிப்பா ஏதாவது உணவு வாங்கி கொடுங்க. காகத்துக்கு சாப்பாடு வைக்கலாம். அது இல்லாம நம்ம தெருவோரங்கள்ல இருக்கக்கூடிய நாய்களுக்கு ஏதாவது உணவு கொடுக்கலாம், பூனைக்கு கொடுக்கலாம். நீங்க நதித்துறைக்கு எங்கேயாவது போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குளத்துக்கெல்லாம் போறீங்கன்னா அங்க மீன் இருக்கு அப்படின்னா அதுக்கு கூட நீங்க ஒரு பொறி வாங்கி போடலாம். இது போல ஏதாவது ஒரு ஜீவராசிக்கு கண்டிப்பாக அமாவாசை அன்னைக்கு நாம உணவு கொடுக்கணும். ரெண்டு மனிதர்களுக்கு கொடுங்க, முடியலையா ரெண்டு வாயில்லா ஜீவராசிக்காவது உணவு கொடுங்க. பசுமாடு பார்த்தீங்கன்னா கூட அந்த பசுமாட்டுக்கு ஒரு அரிசியும் வெல்லமும் கலந்து அந்த பசுமாட்டை கொடுக்கலாம். ஒரு கட்டு கீரை வாங்கி கொடுக்கலாம். கொஞ்சம் புல்லுக்கட்டு கிடைச்சதுன்னா புல்லுக்கட்டு வாங்கி கொடுக்கலாம். என்ன முடிகிறதோ அதை வாங்கி நாம் செய்தோம் அப்படின்னா இந்த நாளில் செய்யக்கூடிய தானம் முழுமையும் நம்முடைய முன்னோர்களுக்கு சென்று சேரக்கூடியது. அதனால இதை கண்டிப்பா செய்யணும், மறந்துடாதீங்க. இலை போட்டு வீட்டில் நாம படையல் பண்ணிட்டு அந்த பெரியவர்களுக்கு படைச்ச அந்த படையலை சாப்பிடலாமா நிறைய பேர் கேட்குறீங்க. தாராளமா சாப்பிடலாம். நம்ம அப்பா அம்மாவுக்கு, தாத்தா பாட்டிக்கு, பெரியவங்களுக்கு படைச்சது தானே, அதனால தாராளமாக அந்த உணவை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதை நம்ம சாப்பிட்ட பிறகு அப்படியே அன்றைக்கு மாலையில இந்த ஒரு சின்ன விஷயத்தையும் செய்யுங்க. பக்கத்துல இருக்கிற கோவில்ல போய் மாலை ஆறு முப்பது மணிக்கு மேல இரவு எட்டு ஒன்பது மணி வரைக்கும் கூட விளக்கு போடலாம். ஏன்னா சந்திர ஒளியில நாம இந்த விளக்கேற்றுவது அப்படிங்கிறது விசேஷமானது. கோவிலுக்கு போக முடியல அப்படிங்கிறவங்க வீட்லயாவது ஒரு நெய் விளக்கு முன்னோர்களை நினைச்சு ஏத்துங்க. சில பேர் கேட்குறீங்க, எப்போதும் ஏத்துற விளக்கேத்துனா போதுமா, இல்லை இதுக்குன்னு தனியா ஏதாவது விளக்கேத்தணுமா அப்படின்னு. எப்போதும் ஏத்துறது இல்லாம தனியா ஒரு சின்ன அகல் விளக்குல நல்லெண்ணெய், அப்படி இல்லைன்னா சுத்தமான நெய், இதை ஊத்தி பஞ்சு திரி போட்டு நம்முடைய முன்னோர்களை நினைச்சு அவர்களுக்காக இந்த விளக்கேற்றுகிறோம், மேல் உலகத்தில் அவர்களுக்கு இறைவன் நல்ல ஒளிமயமான இடத்தை கொடுக்கட்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த விளக்கை நீங்க ஏத்தி கொள்ளலாம். இந்த தை அமாவாசையை எவ்வாறு நாம வழிபடணும் அப்படிங்கிறத இந்த பதிவுல உங்களுக்கு நான் எளிமையா தான் கொடுத்திருக்கிறேன். எப்போதுமே என்னுடைய பதிவுகள் ரொம்ப எளிமையானதாகத்தான் அமைந்திருக்கிறது. அதனால தான் உங்களுடைய மனதில் அது போய் ஆழமாக பதிகிறது, எல்லாராலையும் செய்ய முடிகிறது. இறைவனும் சரி, நம்முடைய முன்னோர்களும் சரி, நம்ம எப்போதுமே நாம என்ன செய்யறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அவர்களுக்கு சின்ன விஷயத்த அன்பா நாம செய்தோம் அப்படின்னாலே அவங்க ரொம்ப மனம் குளிர்ந்து கொள்வார்கள். நமக்கு நடமாடிய கடவுளாக முன்னோர்கள் நமக்கு இருக்கிறாங்க. நம் கண் முன்னாடி வாழ்ந்தவங்க. நாம எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்முடைய முன்னோர்களுக்கு தெரியும். அதனால அவர்களுக்கு செய்யக்கூடிய இந்த நீர்த்தார் கடன், அதாவது முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய இந்த கடன் அப்படிங்கிறத மகிழ்ச்சியா செய்யுங்க. செய்ய சொன்னாங்களே அப்படின்னு கடுப்பா செய்யாம சந்தோஷமா மகிழ்ச்சியா நமக்காக வாழ்ந்த அந்த பெரியவங்களுக்கு ஒரே ஒரு நாள் நாம் செலுத்தக்கூடிய ஒரு நன்றியாக இந்த அமாவாசை அன்னைக்கு மனமுருகி உள்ளன்போடு பிரார்த்தனை பண்ணுங்க. கல்யாணமே ஆகல, குழந்தை பேரே கிடைக்கல, எங்களுக்கு வாழ்க்கையில வறுமை நீங்கவே இல்லை, எங்களுக்கு வர்ற பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது, எங்களை விட்டு போகவே மாட்டேங்குது, ஏதோ ஒண்ணு எங்கள் வாழ்க்கையில வளர விடாம எங்களை தடுத்துக்கிட்டு இருக்கு, இந்த மாதிரியெல்லாம் சொல்றவங்களா இருந்தீங்க அப்படின்னா இந்த அமாவாசை விரதத்தை முறையாக இருந்து பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல மலர்ச்சி அப்படிங்கிறது முன்னோர்களினுடைய ஆசியாலும் தெய்வத்தினுடைய அனுகிரகத்தாலும் கண்டிப்பாக கிடைக்கும். வாய்ப்பு இருக்கிறவங்க நதித்துறைக்கு போயிட்டு கோவிலுக்கு போயிட்டு இந்த வழிபாடுகளை செய்யுங்க. முடியாதவங்க எளிமையான முறையில உங்க வீட்டுல இருந்தபடியே இந்த வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. ஏன்னா எல்லாருக்கும் இந்த நேரம் தெரிஞ்சுது அப்படின்னா அந்த நேரத்துல அவர்கள் கண்டிப்பாக இந்த விஷயங்களை செய்து கொள்ளுவதற்கு வசதியாக இருக்கும். அதுவும் இந்த ஆண்டு வெள்ளிக்கிழமை அன்று நமக்கு அமாவாசை வருகிறது. அதனால வேலை நாள் அவரவருடைய வேலைக்கு ஏற்றாற் போல இந்த நேரத்தை அமைத்துக் கொள்ளுவதற்கு இது வசதியாக இருக்கும். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமலேயே பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பதிவுகள் எல்லாமே பதிவிட்ட உடனேயே உங்கள் அனைவரையும் வந்து சேரும். மீண்டும் மற்றும் ஒரு சிறப்புக்குரிய பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.